வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், அதே நேரத்தில் மாற்று மத அன்பர்கள், இவர்களுக்கு நாம் ஸலாம் சொல்லலாமா? உண்மையில் இது பரவலாக எம்மில் காணக்கூடிய ஒரு கேள்வி. சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் எங்களுக்கு ஸலாம் சொல்லிவிடுகிறார்கள், நாம் அவர்களுக்கு எப்படி பதில் சொல்வது? இது போன்ற கேள்விகள் சமுதாயத்தில் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, சலாத்தை பொறுத்தவரையில் அது உலகத்திலும் சுவனத்திலும் அல்லாஹு தஆலா தன்னுடைய நல்லடியார்களுக்கு ஒரு காணிக்கையாக அடையாளப்படுத்தி இருக்கின்றான். நல்ல வார்த்தைகளை பொறுத்தவரையில் எதையும் ஒருவருக்கு சொல்லி ஆரம்பிக்கலாம். ஆனால் இந்த தஹையாவை பொறுத்தவரையில் இது ஒரு இபாதத், இதில் நன்மை இருக்கிறது, இது சொல்லப்பட வேண்டிய விதம் எங்களுக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. இந்த சலாத்தை வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வின் தூதருக்கு சாபத்தை வரவழைப்பதற்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ்வின் தூதருக்கு வேதம் கொடுக்கப்பட்டவருடைய சாபங்கள் எப்பொழுதும் ஏற்பட வாய்ப்பு கிடையாது. அப்படி இருந்தும் இந்த சலாத்தை நாங்கள் முஸ்லிம்களோடு போதுமாக்கிக் கொள்வதே சாலச் சிறந்தது.